அனைவருக்கும் வணக்கம். திருவண்ணாமலை சோக்கத்துறையை சேர்ந்தவர் தான் விஜயகுமார். இவருக்கு 30 வயதுக்கு மேலாகுது. இன்னும் திருமணமாகலை. இவங்களுடைய வீட்டில் வந்து இவருக்கு வரன் பார்த்துருக்காங்க. ஆனால் சரியான முறையில் வரனும் வந்து அமையலை. ஒரு கட்டத்தில் வந்து பல ஆண்டுகளாக முயற்சி செய்தும் வரன் கிடைக்காததால் அவருடைய உறவினர் எல்லாமே வந்து மேட்ரிமோனியில் பதிவு பண்ணால் கண்டிப்பாக நல்ல வரன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனை நம்பிய வந்து விஜயகுமாரும் மேட்ரிமோனியில் தன்னுடைய பற்றின தகவல் எல்லாத்தையுமே வந்து அதில் பதிவு பண்ணியிருக்காரு. அதன் பிறகும் வந்து அவருக்கு சரியான முறையில் வரன் வந்து கிடைக்கல. இதனால் வெறுத்து போன அவர் இதுக்கே நம்ம திரும்ப கல்யாணமே வேண்டாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அன்றாட தன்னுடைய வேலைகளை வந்து பார்க்க ஆரம்பிச்சிருக்காரு. அந்த சமயத்தில் தான் விஜயகுமாருக்கு வந்து ஒரு ஃபோன் வந்திருக்கு. ஹலோ விஜயகுமாரா, நான் பிரியங்கா பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. முதல்ல அந்த ஃபோனை பேசின விஜயகுமாரோ சரி ஏதோ ஒரு கம்பெனிலேருந்து ஃபோன் பண்ணுறாங்க போல், ஏதோ லோன் விஷயமாவோ இல்லை வேறு ஏதாவது விஷயமா பேசுகிறாங்க போல் அப்படின்னு சொல்லி சலிப்போட தான் வந்து அந்த பெண்ணோட வந்து பேச ஆரம்பிச்சிருக்காரு. அப்போ தான் அந்த பெண் வந்து நான் உங்களை ப்ரொஃபைலில் வந்து மேட்ரிமோனியில் பார்த்தேன் அப்படின்னு சொன்னோன்னே அவருக்கு ரொம்ப ஆர்வம் அதிகமாயிருச்சு. மேட்ரிமோனியில் உங்களுடைய ப்ரொஃபைலை பார்த்தேன், உங்களை பார்த்ததுமே எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு அப்படின்னு அந்த பெண் வந்து சொல்லியிருக்காங்க. இதை கேட்டதுமே வந்து விஜயகுமாருக்கு வந்து ரொம்ப சந்தோஷத்தில் ரெக்க கட்டி பறந்திருக்காரு. இதை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்ட பிரியங்கா வந்து விஜயகுமார் சொல்லியிருக்காங்க, நான் இப்போ வந்து வந்தவாசி தான் வந்திருக்கேன், ஒரு வீட்டில் வந்து விசேஷத்துக்காக வந்திருக்கேன், உங்களை வந்து நேரில் பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. உடனே விஜயகுமார் சொல்லியிருக்காரு, இல்லை என்ன நீங்கள் நேரில் பார்க்க முடியாது, ஆனால் என்னுடைய அம்மா வந்து வீட்டில் இருப்பாங்க, நீங்கள் அவங்கள போய் பார்த்து பேசுங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய வீட்டு முகவரியும் கொடுத்துருக்காரு. பிரியங்காவும் வந்து விஜயகுமாருடைய வீட்டுக்கு போயிருக்காங்க. வீட்டுக்கு போயிட்டு விஜயகுமாருடைய அம்மாவை பார்த்து பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவர் எப்படி அவரோட வீடு எல்லாமே வந்து சுற்றி பார்த்துட்டு வீட்டு எல்லாத்தையும் நோட்டம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் இன்னொரு நாள் வரமா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்திருக்காங்க. அதன் பிறகு வந்து தொடர்ந்து தினமும் வந்து விஜயகுமார்கிட்ட அடிக்கடி ஃபோனில் பேசி அவரோட வந்து நெருக்கமாயிருக்காங்க. பிரியங்கா வந்து விஜயகுமார்கிட்ட பேசும்போது, நான் உங்கள் அம்மா பார்த்ததுமே என்னுடைய அம்மா வந்து ஞாபகம் வந்துருச்சு, எனக்கு அம்மா இல்லை, அவங்க இறந்து போயிட்டாங்க, அதனால் உங்களுடைய அம்மாவை நான் என்னுடைய சொந்த அம்மா மாதிரி பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப வந்து ஆசையாக வந்து பேசியிருக்காங்க. மேலும் என்னுடைய சொந்த ஊர் வந்து திருவண்ணாமலை பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஊர் தான். ஆனால் நான் இப்போ வந்து சென்னையில் வந்து குழந்தைகளையும் முதியோர்களையும் பராமரிக்கக்கூடிய ஒரு வேலையில் தான் ஈடுபட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரியும் தன்னை பற்றின தகவலையும் சொல்லியிருக்காங்க. அதன் பிறகு ரெண்டு பேருமே அடிக்கடி பேசியிருக்காங்க. ஒரு கட்டத்தில் வந்து பிரியங்கா வந்து விஜயகுமார் சொல்லியிருக்காங்க, நான் இந்த நாளில் இன்னொரு விசேஷம் இருக்குது, அதுக்காக நான் வந்து அந்த இடத்துக்கு நான் வரப்போகிறேன், அப்போ நான் உங்களை சந்திக்கணும், போன வாட்டி வரும்போது உங்களை என்னால் பார்க்க முடியாமல் போயிடுச்சு, ஆனால் இந்த முறை நான் கண்டிப்பாக உங்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிரியங்கா மீது ஆசை கொண்ட விஜயகுமாரும் சரி கண்டிப்பாக நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரியங்காவுடைய வருகைக்காக தடபுடலாக விருந்தெல்லாம் வந்து ஏற்பாடு செஞ்சு வச்சிருக்காரு. பிரியங்கா வந்து அப்படி விஜயகுமாருடைய வீட்டுக்கு வரும்போது கூட ஒரு 2 பேரையும் சேர்த்து கொண்டு வந்திருக்காங்க. இவங்க என்னுடைய சொந்தக்காரங்க அப்படின்னு சொல்லி கூட்டு வந்திருக்காங்க. நாங்கள் எங்களுடைய வீட்டு விசேஷத்துக்கு வந்திருக்கோம், அப்படியே வந்து உங்களையும் பார்க்கறதுக்காக வந்திருக்கோம், இவங்க உங்களை பார்க்கணும்னு சொன்னாங்க, அதனால தான் நான் கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி ஒரு 2 பேரை வந்து அறிமுகம் செஞ்சு வச்சுருக்காங்க. அப்படி வீட்டுக்கு வந்த பிரியங்கா முதல் நாள் வந்து அவங்க சமைச்ச சாப்பாடை வந்து சாப்பிட்ருக்காங்க. அதுக்கப்புறமா மறுநாள் வந்து விஜயகுமாருடைய அம்மா வந்து சமைக்கும்போது, அத்தை நீங்கள் ஏன் சமைக்கிறீங்க, நான் இருக்கும்போது நீங்கள் சமைக்கலாமா, நாங்களே சமைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்களே வந்து சமைக்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க.
பிரியங்காவுடைய இந்த நடவடிக்கையை பார்த்து விஜயகுமாரும் அவருடைய அம்மாவும் வந்து நம்பியிருக்காங்க. அதன் பிறகு மூன்றாவது நாள் வந்து பிரியங்கா வந்து சமையல் செய்யும்போது கூடவே வந்து அவங்களுடைய சாப்பாட்டில் வந்து மயக்க மருந்தையும் கலந்து கொடுத்துறாங்க. அதன் பிறகு நைட்டு 2 பேருமே சாப்பிட்டு தூங்கிய பிறகு அந்த பிரியங்காவும் அவருடன் வந்த 2 பேரும் சேர்ந்து வீட்டில் இருந்த பணம் நகைகள் எல்லாம் கொள்ளையடிச்சிட்டு எஸ்கேப் ஆயிட்டாங்க. காலையில் எழுந்திரிச்சு பார்க்கும்போது தான் வீடு எல்லாமே திறந்து கிடக்கு. அது மட்டும் இல்லை, வீட்டில் இருந்த பீரோவை வந்து ஓப்பன் ஆகிருக்கு. அதில் இருந்த பணம் நகை எல்லாமே வந்து காணாமல் போயிருக்கு. பீரோவில் இருந்த 4 லட்ச ரூபாய் பணமும் 5 சவரன் தங்க நகையும் காணாமல் போனதை பார்த்து விஜயகுமாரும் அவருடைய தாயாரும் வந்து அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. அதன் பிறகு விஜயகுமார் வந்து பிரியங்கா கொடுத்த அந்த தகவலின் அடிப்படையில் குடியாத்தம் சென்று அவருடைய உறவினர்களை வந்து கண்டுபிடிச்சிருக்காரு. பிரியங்காவுடைய உறவினர்கள்ட்ட விசாரிக்கும் போது தான் பிரியங்காவுக்கு ஏற்கனவே திருமணமாகி 2 குழந்தைகள் இருப்பதும் குடும்பத்தையும் குழந்தைகளையும் கைவிட்டுவிட்டு இது போன்ற திருமண மோசடிகளில் வந்து பிரியங்கா ஈடுபட்டு வருவதும் வந்து தெரிந்து விஜயகுமார் வந்து அதிர்ச்சி அடைஞ்சிருக்காரு. இப்படி விஜயகுமார் வந்து பிரியங்காவை தேடி அவருடைய சொந்த ஊருக்கே போய் அவருடைய உறவினர்களை பார்த்து பேசின விஷயம் எப்படியோ வந்து பிரியங்காவுக்கும் அவருடைய கும்பலுக்கும் தெரிஞ்சிருக்கு. உடனடியாக அவங்க வந்து விஜயகுமாருக்கு ஃபோன் பண்ணி மிரட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. நான் கூசக்கூடிய அளவில் கெட்ட கெட்ட வார்த்தைகளை பேசி அவரை திட்டியிருக்காங்க. ஏற்கனவே தன்னுடைய வீட்டிலிருந்து நகை பணத்தை வந்து பிரியங்கா வந்து எடுத்துகிட்டு போன விவகாரத்தை குறித்து தெள்ளார் காவல் நிலையத்தில் போயிட்டு வந்து புகார் அளிச்சிருந்தார். ஆனால் தற்போது தினமும் பிரியங்காவுடைய கும்பலிருந்து தினமும் ஃபோன் வந்து மிரட்டல் ஃபோன் வர்றதால மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கே சென்று வந்து புகாரும் அளிச்சிருக்காரு. இதையடுத்து விஜயகுமார் அளித்த புகாரின் அடிப்படையில் தற்போது போலீசாரும் வழக்கு பதிவு செய்து தீவிரமான விசாரணை நடத்தி வருகிறார்கள். இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.